பிரான்சின் புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரூ பொறுப்பேற்றுள்ளார். எலிசே மாளிகையில் இன்று காலை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் இடம்பெற்ற நீண்ட கலந்துரையாடலின் பின்னர் அவர் பிரதமர் பதவியை பொறுப்பேற்றுள்ளார். இதன் மூலம் பெரும்பான்மையில்லாத ஜனாதிபதி மேக்ரோனின் அரசாங்கத்தை சுமக்கும் பொறுப்பை அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர் ஏற்றுக்கொண்டுள்ளார். கடந்த செப்டம்பர் மாதம் 5ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரையான 3 மாத காலம் மிஷேல் பார்னியர் பிரதமராக செயற்பட்டார். ஐந்தாம் குடியரசில் குறுகிய கால பிரதமராக பார்னியர் செயற்பட்டார். அவரது அரசாங்கம் மீது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டு ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. இதனை அடுத்து மொடெம் கட்சியின் தலைவரான 73 வயதான பிரான்சுவா பெய்ரூ பிரதமராக இன்று பதவியை பொறுப்பேற்றுள்ளார். பிரான்சுவா பெய்ரூ பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் சேவையாற்றியவர். பல்வேறு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிட்டுள்ளார். சமகால ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதற்கு பின்புலமாக செயற்பட்டவர்களில் பிரான்சுவா பெய்ரூ முக்கியமான அரசியல்வாதி என்பது குறிப்பிடத்தக்கது.